மணிபல்லவம் பருவம் ஒன்று, அத்தியாயம் இருபத்தி எட்டு. வேலும் விழியும். ஓவியனின் அந்த வார்த்தைகளை மறுபடி நினைத்தாலும் மனம் கொதித்தது இளங்குமரனுக்கு. எவ்வளவு துணிவிருந்தால் அவன் என்னிடம் அப்படி கூறியிருப்பான். யாரை பார்த்து யார் சொல்லுகிற வார்த்தைகள் இவை? மணிமார்பனுடைய வயதென்ன, நிலை என்ன? என்னுடைய அனுதாபத்தை பெற்றவன் எனக்கே அறிவுரை கூற முன் வருவதா? சுரமஞ்சரி என்னும் பெண் காவிரி பூம்பட்டினத்திலேயே பேரழகியாக இருக்கலாம். வேறெவருக்கும் இல்லாத பெருஞ்செல்வத்துக்கு உரிமை பூண்டவரின் மகளாக இருக்கலாம். ஆனால் அவளுடைய அழகுக்கு மயங்கி நிறையிழக்கும் ஆண் பிள்ளையாக நான் இருக்க வேண்டுமென்ற அவசியமில்லையே. அழகையும் அதனால் ஏற்படும் கவர்ச்சி மயக்கத்தையும் அனுபவித்து பார்ப்பதில் ஒரு சுகம் இருக்கிறதென்று வைத்துக் கொண்டாலும் அந்த சுகத்தை பெண்ணின் சிரிப்பிலும் கண்களிலும் தான் தேட வேண்டும் என்பதில்லையே. பூக்களின் மலர்ச்சியிலும் கடல் அலைகளிலும் மேகம் தழுவும் மழைக்காலத்து வானத்திலும் முழுமதி மறைந்தும் மறையாமலும் உலா வருவதிலேயே அழகை தேடி அனுபவித்துக் கொள்ள தெரியும் எனக்கு. உலகத்தை படைத்தவன் வஞ்சகமில்லாமல் எல்லா பொருள்களிலும் தான் அழகை வைத்திருக்கிறான். மனிதர்கள் தாம் அந்த அழகு மிக சில பொருட்களில் மட்டும் இருப்பதாக நினைத்து தவித்துக் கொண்டிருக்கிறார்கள். நானும் அப்படி தவிப்பவன் என்று இந்த ஓவியன் நினைத்து கொண்டான் போலிருக்கிறது. அப்பாவி ஓவியனே, பெண்ணின் சிரிப்பில் மட்டும் தான் உலகத்து அழகெல்லாம் ஒளிந்து கொண்டிருப்பதாக நீ வேண்டுமானால் நினைத்து கொண்டிரு. ஆனால் இளங்குமரனையும் சேர்த்து அவ்விதமாக நினைக்காதே. நான் இவ்வளவு சிறிய மயக்கங்களுக்காக என் மனத்தை இழந்துவிட சித்தமாயில்லை. வாழ்க்கையில் பெரிய லட்சியங்கள் எனக்கு இருக்கின்றன. இப்போது நான் தவித்துக் கொண்டிருப்பது சுரமஞ்சரியின் அழகு முகத்துக்காகவும் சிரிப்புக்காகவும் அல்ல. என் தாயின் அன்பு முகத்தையும் சிரிப்பையும் காண்பதற்காகத்தான் நான் அல்லும் பகலும் ஏங்கி தவித்துக் கொண்டிருக்கிறேன். மற்றவர்களை தெரிந்து கொண்டு அவர்கள் சிரிப்புக்கு மயங்குவதற்கு முன்பே நான் யார் என்று எனக்கு தெரிய வேண்டும். இவ்வளவு வலிமையான உடலையும் மனத்தையும் வைத்துக்கொண்டு நான் யார், எனக்கு அன்னையும் தந்தையுமாக இருந்து என்னை உலகுக்கு அளித்தவர்கள் யார் என்பவற்றை கூட நான் இன்னும் தெரிந்து கொள்ளாமல் இருக்கிறேனே. என்னிடம் வந்து பெண்ணின் சிரிப்புக்கு தோற்பதை பற்றி பேசுகிறாயே அப்பனே. இளங்குமரன் இவ்வாறெல்லாம் மீண்டும் நினைத்து பார்த்த போதுதான் ஓவியனை அறைந்து அவமானம் செய்து அனுப்பியதில் தவறொன்றுமில்லை என்றே தோன்றியது. விவரம் தெரிந்த பிள்ளையாயிருந்தால் இப்படி அசட்டுத்தனமாக பேசி என் ஆத்திரத்தை வளர்த்து அறைவாங்கி கொண்டு போயிருக்க வேண்டாம் என்று ஓவியனிடம் சிறிது இரக்கமும் கொண்டான் அவன். இன்னும் அவனுடைய வலது கையில் தாழம்பூ மணம் கமழ்ந்து கொண்டிருந்தது. அந்த கையால் தான் சுரமஞ்சரியின் மடலை அவன் தீண்டினான். படித்த பின் கசக்கி எறியவும் முயன்றான். நீலநாகர் படைக்கலசாலையின் மரங்களடர்ந்த முற்றத்தில் கடற்காற்றின் சுகத்தை நுகர்ந்து கொண்டே இளங்குமரன் கட்டிலில் மேல் சாய்ந்து உறங்க முயன்று கொண்டிருந்த சமயத்தில் புரண்டு படுக்கும் போதெல்லாம் கையிலிருந்து இந்த தாழம்பூ மணம் பரவி அவன் உறக்கத்தை தடை செய்தது. வெறுப்போடு எழுந்து சென்று கைகளை நன்றாக கழுவிவிட்டு வந்து படுத்துக் கொண்டான் அவன். அவளை பற்றிய நினைவு நெஞ்சில் மட்டுமில்லாமல் கைகளிலும் மணக்க கூடாதென்று வெறுப்போடு அவற்றை தன்னிலிருந்து பிரித்தான் அவன். ஆனால் மறுநாள் காலையில் முதல் நாள் இரவு மனத்தில் இருந்தும் கையிலிருந்தும் சேர்த்து கழுவிய இதே நினைவுகளை மீண்டும் இளங்குமரனை நினைக்க செய்து விட்டார் நீலநாக மறவர். வானம் கண்விழிக்கும் வைகறை போதில் இளங்குமரனின் பவழச் செஞ்சுடர் மேனியில் இளம்பொன் வெயில் பட்டு அவன் கண்கள் மலர்ந்த போது அவன் விழிப்பையே எதிர்பார்த்து காத்து நிற்பவர் போல் அவனுடைய கட்டில் அருகில் நீலநாக மறவர் நின்று கொண்டிருந்தார். கண்களை திறந்ததும் அவர் முகத்தில் தான் விழித்தான் இளங்குமரன். உடனே வாரி சொரித்து கொண்டு துள்ளி எழுந்து அடக்கமாக நின்றான். தான் விழித்துக் கொள்வதற்கு முன்பே அவர் தனக்காக தன் கட்டில் அருகே வந்து நின்று கொண்டிருக்க வேண்டும் என்று அவனுக்கு தோன்றியது. நீராடி ஆலமுற்றத்து சிவன் கோயிலின் வழிபாட்டையும் முடித்து கொண்டு மாணவர்களுக்கு படைக்கல பயிற்சி அளிப்பதற்கேற்ற கோலத்தில் இருந்தார் நீலநாக மறவர். சிரிப்பும் இன்றி சீற்றமும் இன்றி வெறுப்பும் இன்றி வேட்கையும் இன்றி இளங்குமரனின் முகத்தையே இமையாமல் உற்று பார்த்து நின்றார் அவர். அவருடைய கைகள் வேலைப்பாடு அமைந்ததும் புதிதாக படைக்கல சாலையிலேயே வடிக்கப்பட்டதுமாகிய சிறிய வேலொன்றை பற்றி அலட்சியமாக சுழன்றிக் கொண்டிருந்தன. அவர் தன்னிடம் ஏதோ கேட்கப் போகிறார் என்று எதிர்பார்த்து கொண்டு நின்றான் இளங்குமரன். அவருக்கு முன் நிற்கும் போது இருக்க வேண்டிய பணிவும் குழைவும் அவன் நின்ற தோற்றத்திலேயே தெரிந்தன. தம்பி, இந்த வேலின் நுனி இளம் பெண்ணொருத்தியின் அழகிய கண் போன்று இருக்கிறதல்லவா என்று தொடர்பில்லாமல் பேச்சைத் தொடங்கினார் அவர். இளங்குமரன் சிறிது நேரம் அவருக்கு என்ன மறுமொழி கூறுவதென்று தோன்றாமல் தயங்கி நின்றார். அவர் அவனை விடவில்லை. மீண்டும் தூண்டி கேட்கலானார். உன்னைத்தான் கேட்கிறேன் தம்பி. வார்த்து வடித்து கூர்மையாக தோன்றும் இந்த வேலின் நுனி இளநங்கை ஒருத்தியின் நீள்விழியை நினைவூட்டுகிறது இல்லையா? கவிகள் அப்படி சொல்லி தங்களையும் உலகத்தையும் சேர்த்து ஒன்றாக ஏமாற்றிக் கொண்டு வந்திருக்கிறார்கள். வேல்விழி, மீன்விழி, மான்விழி என்று உவமை சொல்லி வேலையும் மீனையும் மானையும் பார்க்க நேர்ந்தும் போது கூட பெண்களின் கண்களை தவிர தங்களுக்கு வேறெதுவும் நினைவு வரவில்லை என்கிற சொந்த பலவீனத்தை ஒப்புக்கொண்டிருக்கிறார்கள். பாடியும் நிரூபித்திருக்கிறார்கள். இளங்குமரன் இவ்வாறு கூறியதும் சலனமற்றிருந்த நீலநாக மறவரின் முகத்தில் சிரிப்பின் சாயல் தென்படலாயிற்று. அந்த சிரிப்பை ஒளித்து மறைக்க அவர் முயன்றும் அதன் சாயல் முகத்தில் வெளிப்பட்டுவிட்டது. மேலும் அவர் அவனை கேட்கலானார். உவமை கூறுவதில் கவிகளின் பலவீனம் என்று நீ சொல்கிறாய் தம்பி. ஆனால் கவிகள் அதையே தங்களுடைய பலம் என்கிறார்கள். கவிதையின் அணிகளில் ஒன்றாகவும் உவமையை கணக்கிடுகிறார்களே. உவமை இல்லாவிட்டால் வருணனை அமையுமா?
வேறொரு விதமாக கணக்கிட்டால் அதிகமாக பலமே பலவீனமாக முடியும். அளவுக்கு மீறினால் பலமே ஒரு பலவீனம்தான். வேலின் நுனியில் வீரம் பிறக்கிறது. பெண்ணின் விழிக்கடையில் வீரமும் ஆண்மையும் அழிகின்றன. வீரத்தையும் ஆண்மையையும் அழிக்கின்ற இடத்தை வீரமும் ஆண்மையும் பிறக்கின்ற இடத்துக்கு உவமை சொல்வது எப்படி ஐயா பொருந்தும்? ஆண்மை என்ற வார்த்தைக்கு நீ என்ன பொருள் புரிந்து கொண்டிருக்கிறாய் தம்பி? ஆளும் தன்மை என்று பொருள் புரிந்து கொண்டிருக்கிறேன். எதை ஆளும் தன்மையோ? உடம்பையா, மனத்தையா, புலன்களையா, அல்லது வேலையும் வாளையும் வில்லையும் எடுத்து ஆளும் தன்மையா? உன்னிடமிருந்து நான் இதை தெளிவாக தெரிந்து கொள்ள ஆசைப்படுகிறேன் தம்பி என்றார் நீலநாக மறவர். எல்லாவற்றையும் ஆளும் தன்மையைத்தான் நான் சொல்லுகிறேன். அதாவது வீரம் அல்லது ஆண்மை என்பது வில்லையும் வேலையும் எடுத்து ஆள்வது மட்டுமன்று, எல்லாவற்றையும் தன் வசப்படுத்தி ஆள்வது என்பது தானே உன் கருத்து? ஆமாம் ஐயா. அப்படியானால் இதை கேள் இளங்குமரா. இப்போது இந்த படைக்கல சாலையில் எனக்கு மிகவும் வேண்டியவனும் கண்ணை கவரும் அழகனுமான இளைஞன் ஒருவன் இருக்கிறான். அவனுக்கு உடல் வலிமையும் வேண்டிய அளவு இருக்கிறது. வில்லையும் வேலையும் ஆள்வதற்கு மட்டும்தான் அவனுக்கு தெரிகிறது. மனத்தையும் புலன்களையும் ஆள அவனுக்கு தெரியவில்லை போலிருக்கிறது. கூரிய வேலையும் வாளையும் பிடித்து வளர்த்து கொள்ள வேண்டிய ஆண்மையை பெண்ணின் கண்களுக்கு தோற்று போகும்படி செய்து கொண்டிருக்கிறான் அவன். இன்னும் கேள், அழகிய இளம் பெண்கள் அவனை தேடிக்கொண்டு அகாலமான இரவு நேரங்களில் இங்கே ரதத்தில் வருகிறார்கள். அந்த பெண்களை விசாரித்தால் அவன் தங்களை தேடிக்கொண்டு தங்கள் மாளிகைக்கு அடிக்கடி வழக்கமாய் வருவது உண்டென்றும் சொல்கிறார்கள். அந்த இளைஞன் வீரமும் ஆண்மையும் உள்ளவன் என்று நான் நினைப்பதா, இல்லாதவன் என்று நினைப்பதா? இதில் சந்தேகம் என்ன? வீரமும் ஆண்மையும் இருந்தால் அவன் ஏன் இப்படி பெண்களின் சிரிப்புக்கும் பார்வைக்கும் தோற்று போய் அலைகிறான்? இதை கேட்டு நீலநாக மறவர் பெரிதாக சிரித்தார். அவர் ஏன் அப்படி சிரிக்கிறார் என்ற இளங்குமரன் திகைத்து நின்றபோது தம் கைகளிலிருந்த வேலை கீழே எறிந்துவிட்டு வலது கையை உயர்த்தி ஆள்காட்டி விரலை அவன் முகத்துக்கு நேரே நீட்டியபடி கூறலானார் நீலநாக மறவர். தம்பி, அப்படி பெண்களின் சிரிப்புக்கும் பார்வைக்கும் தோற்றுப்போய் அலைபவன் வேறெங்கும் இல்லை. இதோ என் எதிரே இளங்குமரன் என்று பெயரோடு நின்று கொண்டிருக்கிறானே அவன். தீயை மிதித்தாற் போலிருந்தது இளங்குமரனுக்கு. எங்கோ சுற்றி வளைத்து பேசி தன் பேரில் கொண்டு வந்து முடிந்ததைக் கண்டு திடுக்கிட்டான் அவன். நேற்றிரவு இதேபோல் ஒரு கேள்வியை கேட்டதற்காகத்தானே அவன் ஓவியனை அறைந்து அனுப்பியிருந்தான். இன்றும் விடிந்ததும் விடியாததுமாக இப்படி ஒரு பழியா? என்ன தம்பி, திருடனுக்கு தேள் கொட்டினார் போல் இப்படி விழிக்கிறாய்? உன்னுடைய ஆண்மையை அழித்து தன்னுடைய பெண்மைக்கு வெற்றி பெருமிதம் சேர்த்து கொண்ட அந்த பட்டினப்பாக்கத்து நங்கையின் வேல் விழிகளை நேற்றிரவு நானே பார்த்தேன்.
நீங்கள் சொல்வது எனக்கு ஒன்றும் விளங்கவில்லை ஐயா. எதையோ தப்பாக புரிந்து கொண்டு என் மேல் பழி சுமத்துகிறீர்களே என்று தொடங்கிய இளங்குமரனை மேலே பேச விடாமல் தடுத்து அவர் பேசத் தொடங்கினார். இன்னும் புரியும்படியாக விளக்கி சொல்ல வேண்டுமானால் இதோ கேள் தம்பி என்று தொடங்கி முதல் நாள் பின்னிரவில் தேரேறி அவனை தேடிக்கொண்டு வந்த பெண்களை பற்றி கூறினார் நீலநாக மறவர். அவர் கூறியதிலிருந்து வந்தவர்கள் சுரமஞ்சரியும் அவள் தோழி வசந்தமாலையுமாகத்தான் இருக்க வேண்டும் என்பது இளங்குமரனுக்கு புரிந்தது. மடலோடு அறை வாங்கி கொண்டு திரும்பி போன ஓவியன் சுரமஞ்சரியையே நேரில் போக சொல்லி இங்கே அனுப்பியிருக்கலாம் என்று நினைத்தான் அவன். சுரமஞ்சரியின் மேல் அவனுக்கு ஏற்பட்டிருந்த வெறுப்பு இப்போது ஆத்திரமாக மாறியது. எனக்கும் அந்த பெண்ணுக்கும் நீங்கள் நினைக்கிறார் போல் ஒரு நெருக்கமும் இல்லை. அவள் எதற்காக என்னை தேடி வந்தாள் என்பது எனக்கு தெரியாது என்று எவ்வளவோ சொல்லி அவருடைய தவறான கருத்தை மாற்ற முயன்றான் இளங்குமரன். நீலநாக மறவர் அவ்வளவு எளிதாக அதை நம்பவில்லை. எனக்கு விளக்கம் தேவையில்லை தம்பி. உன்னுடைய வாழ்க்கையில் நீ பெரிய காரியங்களை சாதிக்க வேண்டும் என்று நான் ஆசைப்படுகிறேன். இனிமேலாவது உன்னை திருத்திக் கொள். என்னை போல் ஆயுதங்கள் எடுத்தாள்வதுடன் புலன்களையும் ஆள தெரிந்து கொண்ட வீரனாக நீ உருவாக வேண்டும் என்று நான் எதிர்பார்க்கிறேன். உன்னை வளர்த்து ஆளாக்கிய அருட்செல்வ முனிவரின் நோக்கமும் அதுதான். அதிலிருந்து நீ வழிவிலகக் கூடாது என்று கோபமாக சொல்லிவிட்டு மாணவர்களுக்கு படைக்கல பயிற்சி கற்பிப்பதற்காக சென்று விட்டார் நீலநாக மறவர். ஏதோ நினைப்புடனே அவர் கீழே எறிந்துவிட்டு போன வேலை குனிந்து கையில் எடுத்தான் இளங்குமரன். அந்த வேல் சுரமஞ்சரியின் மயக்கும் விழியாக மாறி அவனை நோக்கி ஏளனமாக சிரிப்பது போலிருந்தது. முடியாது, முடியவே முடியாது. இந்த மயக்கும் விழிகளுக்கும் இதற்குரியவளின் சிரிப்புக்கும் ஒருபோதும் நான் தோற்க மாட்டேன் என்று தனக்குத்தானே பித்தன் போல் கூறிக்கொண்டே அந்த வேலை வெறுப்புடன் தூரத்தில் வீசி எறிந்தான் இளங்குமரன். அத்தியாயம் இருபத்தி எட்டு நிறைவுற்றது. நன்றி.